ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த திருட்டு சம்பவம் நடந்திருக்கு. கார் வச்சுருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. எட்டு லட்சம் தீனாரை இந்தியா மற்றும் பாகிஸ்தானியர்கள் சேர்ந்து ஒற்றுமையோடு திருடியிருக்காங்க. நிறைய முக்கியமான குவைத் பற்றிய தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் ஈத் பெருநாளினுடைய தொழுகை நேரம் வந்து அறிவிக்கப்பட்டுருச்சு. வெள்ளிக்கிழமை ஈத் பெருநாள், அதற்காக ஐந்து மணிக்கே எல்லாருமே, அதாவது முஸ்லீம்கள் குளிச்சுட்டு பள்ளிவாசலுக்கு வந்துருங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. குவைத்தில் சரியாக சொன்ன மாதிரி எல்லா பள்ளிவாசல்களையும் ஐந்து மணிக்கு பெருநாள் தொழுகை அப்படிங்கிறது ஆரம்பிச்சிரும். அதனால் முடிந்த வரைக்கும் வெளிநாட்டவர்கள் ரூமில் வந்து முன்ன பின்ன குளிக்க வேண்டியிருக்கும். சீக்கிரமாகவே எழுந்து தொழுகை கிளம்பி பள்ளிவாசலுக்கு வந்து போங்க. அடுத்த தகவல், குவைத்தில் ஒரு நகைக்கடையில் எட்டு லட்சம் தீனாரை இந்தியா மற்றும் பாகிஸ்தானியர் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்து திருடியிருக்காங்க. இதற்கு உதவியாக ஒரு குவைத்தியும் அவருடைய மகனும் வந்து குவைத்தில் வந்து இருந்திருக்காங்க. தற்பொழுது இந்த நபர்கள்ட்ட இருந்து அந்த பணத்தை திரும்ப பெறுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாருமே ஜெயிலில் தற்பொழுது இருக்காங்க. குவைத்திற்கு ஒரு கம்பெனியில் வேலைக்காக வந்திருக்கோம்னா அந்த கம்பெனிக்கு விசுவாசமாக இருங்க, இல்லைன்னா கடவுளால் கூட நீங்கள் தண்டிக்கப்படலாம். அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் என்னென்னா, குவைத்தினுடைய போலீஸ் வந்து இந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இதில் ஒரு நபர் காருக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த ட கார் டயரில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவரை வெளியே வந்து ஒருத்தர் கூப்பிடுதாரு. வெளியே அவர் வந்து டயரை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது இன்னொருத்தர் அந்த பக்கமாக இருக்கக்கூடிய டோரை திறந்து அந்த காருக்குள்ளே இருந்து அவருடைய பணத்தை ஆயிரத்தி எழுநூறு தினாரை அபேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இதற்கு பிறகு போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து பண்ணப்படுது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அடிப்படையில் அவர்களுடைய முகம் வந்து கண்காணிக்கப்பட்டு அவங்க ரூம் வரைக்கும் அவர் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து போகிறாரு, அவர் எங்கே இறங்குறாரு எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணி அவரை கைது செய்து அந்த ஆயிரத்தி எழுநூறு தினாரை தற்பொழுது மீட்டிருக்காங்க. குவைத்தில் இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லா இடங்கள்லையுமே கண்காணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக குவைத் போலீஸால் கைது செய்யப்பட்டுருவாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் என்ன தான் போலீஸ் செக்கிங் எல்லாமே நடந்தாலும் இந்த போதைப்பொருள் விற்பனை அப்படிங்கிறது அமோகமாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆறு கிலோ சாபு, மூன்று கிலோ ஹாசிஸ், ஏழாயிரம் மாத்திரை வடிவிலான லிரிக் அப்படிங்கிற மாத்திரைகள், துப்பாக்கி, வெடிகுண்டுகள் மற்றும் திருட்டு பணம், இதோட ரெண்டு நபர்கள் குவைத்தில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. குவைத்தில் இந்த மாதிரியான நபர்கள் உங்களுக்கு உங்களோட ஏரியாக்களில் யாராவது இருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா குவைத்தினுடைய உள்துறை அமைச்சக நம்பர் ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிறதுக்கு கால் பண்ணி சொல்லுங்கன்னு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டிருக்காங்க. அடுத்த தகவல், குவைத்திகளில் வெளிநாட்டவர்கள் திருமணம் முடிக்கிறது அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக இதற்கு முன்பு வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ அதில் பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால் வெளிநாட்டவர்களை திருமணம் முடிக்கிறோம் அப்படின்னா நம்முடைய குழந்தைகளுக்கு சிட்டிசன்ஷிப்பு இப்போ கிடைக்கும், ஃப்யூச்சரில் அது கிடைக்குமா கிடைக்காதா, இந்த மாதிரி கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆகுறது, இந்த மாதிரியான பல கேள்விகள் ஏற்பட்டு தற்பொழுது வெளிநாட்டவர்களை குவைத்திகள் திருமணம் முடிக்கிறது இல்லை. பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க ஆரம்பித்ததற்கு பிறகு வெளிநாட்டவர்களை குவைத்திகள் திருமணம் முடிக்கிறது அப்படிங்கிறது எழுபத்தைந்து சதவிகிதம் குறைஞ்சிருக்கிறதா குவைத்தினுடைய புள்ளி விவர பட்டியல் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. குவைத்தில் இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக வெளிநாட்டவர்களை இனிமேல் யாரும் குவைத்திகள் வந்து திருமணம் முடிக்க மாட்டாங்க.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.